ஏ பிஜேபிக்கு அது பழக்கம்.
சரி.
என்னன்னா, யாரா கிடைப்பா, யாரை வச்சு இந்த கட்சியை வந்து நம்ம கட்சியை பலமா மாத்தலாம் தமிழ்நாட்டுல, யார் அப்படிப்பட்ட மக்கள் ஆதரவு பெற்ற நபர் இருக்காரு அப்படி பாக்குறப்ப இன்னைக்கு விஜய் ஈஸியா சிக்கிட்டாரு.
ம். ம்.
அந்த காலம் வந்து ஆர்எஸ்எஸ்ஸே வந்து தடை பண்றதுக்கு முயற்சி பண்ணுச்சேன், முன்மாதிரியான மாநிலம்.
ம்.
அதை திமுக செய்யுமா? முயற்சி பண்ணுமா? காங்கிரஸை தவிர பாரதிய ஜனதாவை இந்தியாவில் வலுவாக எதிர்க்க ஒரு கட்சி கிடையாது. ஒரே ஒரு கட்சி நீங்க உறுதியா நூத்துக்கு நூறு அவர்கள் வந்து எல்லா விஷயத்திலும் எதிர்க்கிறாங்கன்னு நீங்க காட்டுங்க. முடியாது, நடத்தாது. பேச தெரியாது. அந்த இயக்கம் தான் கீழே போயிடும். கொள்கை இல்லாதவன் கொள்கைன்ட்டு பேசுனா அவன் ஜெயிச்சிடறான். காங்கிரஸ் எப்பவுமே இது தன்னுடைய தாய்நாடு, தன்னுடைய நாடு, தன் மக்கள்ன்ற நினைப்பிலேயே இருக்கிறாங்க. செஞ்ச சாதனையில சொல்றது இல்லை. இன்றைக்கு பாத்தீங்கன்னா டீனேஜர்ஸ்க்கு காங்கிரஸ் பத்தி தெரியல.
நடிகர்ன்றதை நீங்க ப்ரூஃப் பண்ணிட்டீங்க, அரசியல்வாதி இல்லைன்றதை ப்ரூஃப் பண்ண.
ஆமா, இன்னொரு விஷயம், அவருக்கு பயம் என்ன இருக்கு, ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அதுல பேசலாம்னு நினைச்சா கூட பொதுக்கூட்டத்துல கலவரம் வரும்னு நினைக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாம் அவர் ஸ்டெபிலைஸ் பண்ணும்.
கண்டிப்பா.
காத்து இருக்குது. இதுக்குதான் பாரதிய ஜனதா.
ம்.
நம்ம கிட்ட வந்து இவர் நம்ம க குழந்தை மாதிரி நம்ம கிட்ட வந்து அடங்கிட்டா நம்ம ஃபுல் சப்போர்ட் கொடுக்கலாம் அப்படின்னு காத்து இருக்குது.
ம். ம்.
இப்ப யார்கிட்ட போய் ஆதரவு கேட்கறது? கூட்டணியே சேராம ஆதரவு யார் கொடுப்பான்னு அதுக்கு பார்த்துன்னு இருக்காரு அவரு.
கண்டிப்பா இன்னைக்கு அவருக்கு நிக்கிறது எல்லாருமே பிஜேபி சம்பந்தப்பட்டவங்க, லாயர் முதற்கொண்ட ஒருத்தவங்க. முப்பது நாள் இவரு சைலண்டா தான் இருக்காரு, இவரு எதுவும் பேசாம தான் இருக்கிறாரு. ஆனா நாடையை பேசதான் வச்சிருக்கிறாரு.
உம்
முதலமைச்சர் குற்றம் சாட்டி இருக்கிறாரு, அதிமுக அவர் மேல இதுதான் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. பிஜேபி அவருக்கு வக்காலத்துக்கு வராங்க, பேசல. ஆனா இவரை பத்தி எல்லாரையும் பேசதான் வச்சிட்டு இருக்கிறாரு.
ஏ பிஜேபிக்கு அது பழக்கம்.
சரி.
என்னன்னா, யாரா கிடைப்பா, யாரை வச்சு இந்த கட்சியை வந்து நம்ம கட்சியை பலமா மாத்தலாம் தமிழ்நாட்டுல, யார் அப்படிப்பட்ட மக்கள் ஆதரவு பெற்ற நபர் இருக்காரு அப்படி பாக்குறப்ப இன்னைக்கு விஜய் ஈஸியா சிக்கிட்டாரு.
ம். ம். பிஜேபி ஒரு தமிழ் இனத்தை அழிக்க ஒரு தமிழனையே தேர்வு பண்ணி இருக்குது.
வேற வழி கிடையாது அவனுக்கு. பிஜேபி எந்த சாதனையை சொல்லி இங்க தமிழ்நாட்டுல கால் ஊன முடியும்?
ம்.
எது செஞ்சாங்க ஏதாவது சொல்லுங்க நீங்க. The best நான் ஒண்ணு பண்ணேன்னு, தி பெஸ்ட்னு ஒண்ணு ஒண்ணும் கிடையாது. பானிபூரிக்காரனும் பான்பராக் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் பெனிஃபிட்.
ம்.
அந்த ஜிபே பண்ணி அதில் பண்ண அந்த யூபிஐ பேமெண்ட் ஈஸியா இருக்கு கேஷ்.
ஆமா, பண பண பரிவர்த்தனை.
இதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே. நான் டெல்லி போனப்போ கூட ஒரு சின்ன கடை ஏதோ ஒன்று வாங்குறேன், ரோட்ல நிற்கிற கடை ஸ்டாண்டிங், அவர் வந்து ஜிபே பண்ணுங்க.
ம். ம். ம்.
நான் சொன்னேன் எப்படி இருக்குது பிஜேபி ஆட்சி அப்படின்னா, மோடிஜி அச்சா கவர்மெண்ட் அச்சா வச்சான்னு அவன் பேசுறான்.
<laughs>
நான் எதுக்குடா சொல்றேன்னா, இந்த பேமெண்ட்லாம் ஈஸியா இருக்கேன், நான் இந்த இருபது ரூபாய்க்கு நான் எங்க போவேன், இருபது ரூபாய் இல்லைன்னு போயினே இருப்பான்.
ஓகே. ம்.
இப்ப ஜிபே எனக்கு பிசினஸ் நிறைய நடக்குது.
ம்.
ஃபிஃப்டீன் டைம்ஸ் பிசினஸ் நடக்குதுன்றான். புரியுதுங்களா?
Okay okay.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வித்த இடத்துல இன்னைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் விற்குது.
ம்
அந்த காலம் வந்து ஆர்எஸ்எஸ்ஸே வந்து தடை பண்றதுக்கு முயற்சி பண்ணுச்சேன், முன்மாதிரியான மாநிலம்.
ம்
அதை திமுக செய்யுமா? முயற்சி பண்ணுமா?
பயப்படுறாங்கன்றீங்களா?
பயப்படுவாங்க, நிச்சயமா பயப்படுவாங்க.
ம் என்னங்க அப்படி அவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க பயப்படுறாங்க அப்படின்ட்டு திமுகவை பார்த்து. ம் ம்
முடியாது. காங்கிரஸை தவிர பாரதிய ஜனதாவை இந்தியாவில் வலுவாக எதிர்க்க ஒரு கட்சி கிடையாது. ஒரே ஒரு கட்சி நீங்க உறுதியா நூத்துக்கு நூறு அவர்கள் வந்து எல்லா விஷயத்திலும் எதிர்க்கிறாங்கன்னு நீங்க காட்டுங்க. முடியாது, நடத்தாது.
ஆனாலும் பல இடத்துல பாஜக கால் ஊன்றி இருக்குதே, காங்கிரஸ் பார்த்துட்டு சும்மா தானே இருந்தது.
காங்கிரசினுடைய மிதவாத கொள்கை தீவிரவாதிகள் வந்து ஈஸியா நுழைஞ்சிட்டாங்க. இப்போ செய்யாத சாதனைகள் சொன்னாங்க. காங்கிரஸ் ஆட்சியில எவ்வளோ செஞ்சாங்க, எந்த கணக்கு கிடையாது. அந்த சாதனைகளை காங்கிரஸ் தலைவர்களே பேசல. அதுதான் அறுபது ஆண்டு காலம் ஆட்சியில இருந்தோம்,
ஏன் காங்கிரஸ்குள்ளே இப்படி? சரி, உங்களுக்குள்ளே ஏன் அப்படி? காங்கிரஸ் தலைவர்களே ஏன் காங்கிரஸ் பத்தி பேசல, ஏன் அப்படி?
மக்களுக்கு தெரியும்ட்டு ஒரு அசட்டையா இருந்துட்டாங்க. அவன் ஒண்ணுமே செய்யல, நான் அதை செய்தேன் இதை செய்தேன்னு சொல்றான். இதனுடைய உச்சக்கட்டம் தான் நேத்தி கூட இப்ப சமீபத்துல நேரு வந்து தேச துரோகின்ற மாதிரி பேசுறான். பேச தெரியாது அந்த இயக்கம் தான் கீழே போயிரும். கொள்கை இல்லாதவன் கொள்கைன்ட்டு பேசுறான், அவன் ஜெயிச்சிடறான். காங்கிரஸ் எப்பவுமே இது தன்னுடைய தாய்நாடு, தன்னுடைய நாடு, தன் மக்கள்ன்ற நினைப்பிலேயே இருக்கிறாங்க. செஞ்ச சாதனையில சொல்றது இல்லை. இன்றைக்கு பாத்தீங்கன்னா டீனேஜர்ஸ்க்கு காங்கிரஸ் பத்தி தெரியல,
ம்
பொது வாக்காளர்களுக்கு தெரியறதில்லை.
ம் ம்
பத்து வருடம் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். எத்தனை சாதனை பண்ண, கொஞ்சம் சொல்றதுக்கு ஒண்ணுமே.
ம் உண்மை உண்மை உண்மை.
இன்னைக்கு மோஸ்ட்லி வந்து இன்னைக்கு ஐடியில ஒர்க் பண்ற பசங்க நிறைய பேருக்கு இன்றைக்கு லோன்ல அவர் கொடுத்த லோன், அவர் ஆட்சின்னு எங்களுடைய தலைவர் ப சிதம்பரம் நிதியமைச்சராக இருந்தப்ப கொடுத்த லோன் தான் இன்னைக்கு படிச்சிருக்காங்க.
படிச்சவங்க படிச்சவங்கன்றத ப்ரூஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க அந்த தலைவர்கள்லாம்.
படிச்சு கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான்.
மேன்மக்களே. ம்
இதை போல கீழ்த்தரமான சிந்தனை உள்ளவங்க இல்லை.
ம்
பாருங்க, நீங்க அன்றைக்கு கொடுத்த பணம் தான் கல்வி
எஜுகேஷன்.
Education loan.
ம்
அந்த லோன் வாங்கி படிச்சது தான் நிறைய பேர்.
ம்
நீங்க அதை திரும்ப வாங்குறதுக்கு போராடிச்சு சில பேருக்கு அதை விட்டு கொடுத்துடுச்சு. நிறைய லட்சக்கணக்கான பேருக்கு விட்டு கொடுத்தது, விட்டு கொடுத்தது. அதை வந்து அடுத்த பட்ஜெட்ல வந்து தள்ளுபடி பண்ணாங்க.
ம் சரி சரி சரி.
இன்னைக்கு நீங்க லோன் வாங்க முடியுமா? எஜுகேஷன் லோனு முடியாது.
ரொம்ப ம்
பேங்க்ல எஜுகேஷன் லோனுக்கு இன்னைக்கு ஷூரிட்டி எல்லாம் கொடுக்க மாட்டான். அன்னைக்கு ஷூரிட்டியே எல்லாம் கூட கொடுத்தாங்க.
அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்குன்னு கேள்வி.
ஸோ எத்தனை நடுத்தர வர்க்க குடும்பம் எந்த உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கேன் இல்லையா?
ம் ம்
Middle class upper middle class ஆயிடுச்சு.
நீங்க காங்கிரஸ் வந்து ஆட்சியில ஏழையே நடுத்தரம் ஆக்குனா, நடுத்தரம் உயர் நடுத்தரம் ஆக்குனா, உயர் நடுத்தரம் பணக்காரன் ஆயிட்டான். ஏன்னா இந்த ஆட்சியில என்ன தெரியுங்களா, பணக்காரன் கீழே இறங்குனா உயர் நடுத்தரம் இருக்கும், உயர்ல இருந்தவன் நடுத்தரம் ஆயிட்டான், நடுத்தரல இருக்கவன் பிச்சைக்காரன் ஆயிட்டான்.
சரிங்க, இப்படி எல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கீங்க நாட்டை. இப்பேற்பட்ட ஒரு சின்ன சின்ன ஆட்கள் கிட்ட எல்லாம் வந்து ஒரு மாநிலத்தை கொடுத்துறது, ஒரு மாநிலம் வந்து இப்படி சீரழியப்படுறது, இதெல்லாமே பார்த்துட்டு சும்மா தானே இருக்கிறீங்க காங்கிரஸ். ராகுல் காந்தி சார் கூட பேசினாரு விஜய் கிட்ட அப்படின்ற ஒரு இது. என்ன பேசுனாங்க?
அது அந்த அப்ப பேசுனாங்க, இப்போ இப்போ விபத்தப்போ பேசுனாங்க.
அப்ப பேசுனதுதான். அதுதான் அது வந்து உம்
ஒரு ஆறுதல், ஒரு கர்டசி இது. இதெல்லாம் வந்து ஒரு மனிதாபிமான செயல்.
ஒரு த தலைவர் கூட ஒரு மாண்புல பேசியிருக்கிறார்.
கர்நாடகால ஒரு படகு கவிழ்ந்து இருபத்தஞ்சு பேர் இறந்து போறாங்கன்னா அங்க நம்ம சிஎம் பேசுறாருல்ல, அந்த சிஎம் கூட என்னங்க ஆச்சு, ஒரு ஆறுதல் தான். அதே போலதான் ராகுல் காந்தி இத்தனை பேர் இறந்தாங்கன்னு சொல்லி அவரை விசாரிக்கிறார். அதுல எதிர்கட்சியா கூட்டணி கட்சியா அதெல்லாம் கணக்கு கிடையாது.
மனிதாபிமானம் மட்டும் இந்த இடத்துல பார்க்கப்பட்டிருக்குது.
ஆமா, காரணம் அது நடந்த விஜயோடைய கூட்டத்துல, அதனாலதான் அவரை கேட்கிறார் இல்லைங்களா?
உம் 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 உம்
உங்களுக்கு தெரிஞ்ச விஜய் தலைவர் ராகுல வேற யார் யார் பேசியிருப்பான்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா?
உம் உம் கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கும் தெரியாது இல்லையா? பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கவங்க யார் யார் பேசுனாங்க செய்தியே வந்திருக்காது.
உம்
மனிதாபிமானம் தான் இது. தலைவர் ராகுல் காந்தி பேசினது நூற்றுக்கு நூறு மனிதாபிமான முறையில அவரை ஆறுதல் படுத்துறதுக்கும் இறந்தவங்களுக்கு என்ன செய்ய முடியும்ன்றதை பத்தியும் தான் பேசியிருப்பாரு.
உம்
மனப்பூர்வமா ஒரு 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 ஆறுதல் தான் அவர் சொன்னது. ஆனா மற்ற கட்சி கணக்கு போட்டு பேசியிருப்பாங்க.
உம்
இதை வச்சு பேசி விஜய் என்ன பண்ணலாம், விஜயை நம்ம பக்கம் இருக்கலாம், விஜயை மிரட்டி நம்மளுக்கு அடிப்பணி வைக்கலாம், விஜயை பயமுறுத்தி தன் கைக்குள்ள வச்சுக்கலான்ட்டு மற்ற கட்சி முயற்சி செஞ்சிருக்கு.
உம் உம் உம்
அதுல முக்கியம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி.
உம்
அதனால ராகுல் காந்தி தலைவர் பேசுகிறது அப்பழுக்கற்ற தலைவர்.
சரி, உண்மை உண்மை.
உலகத்திலேயே ராகுல் காந்தி மாதிரி ஒரு தலைவரை திரும்ப நம்ம பார்க்க முடியாது.
உம்
அப்படிப்பட்ட ஒரு ஒரு சன்னியாசி அவர். ஒரு வேள்விக்காக காத்திருக்கிறார்.
உம்
பாரதிய ஜனதா விழணும். இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிற அந்த கொள்கை, ஆஹ் அந்த என்ன சொல்றது, தீவிரம் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு இல்லை.
இல்ல.
முரண்டு பிடிக்குது அவர்கிட்ட. அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் நிறைய அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறார். ராகுல் காந்தி ஒரு அப்படி ஒரு உழைக்கிறாரு, அவ்வளவு கஷ்டப்படுறாரு.
ம்
ஒரே காரணம், மோடியை பதவியிலிருந்து எடுக்கணும், பிஜேபி வந்து ஆட்சியில இருக்கக்கூடாது, சீரழிந்து போன இந்தியாவை சீர்படுத்தணும்.
ம் ம்
வாக்கு திருட்டை கண்டுபிடிச்சது காங்கிரஸ் தான்.
ஆமா.
இந்த புதையலை எடுத்து இந்தியா கூட்டணி கட்சி கொடுக்குது. இந்த இந்தியா கூட்டணி கட்சியில இருக்க யாரும் இதை பயன்படுத்த தெரியலையே, வேதனையா இருக்கு.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.